என்ன தீர்வு என்பது உண்மையிலேயே ஒரு பெரிய கேள்வியாக. நான் கல்லூரி காலத்திலிருந்தே தொடர்ந்து அரசியலில் தொடர்பில் இருந்திருக்கிறேன். ஆரம்ப காலங்களில் கல்லூரியில் இருக்கும்போது மதுரை எல்லோருக்கும் தெரியும், மதுரை மருத்துவக் கல்லூரி இடதுசாரி கம்யூனிஸ்ட் கோட்டை. அங்கு ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா, அது வந்து நமது, அதுவும் குறிப்பாக பள்ளர் கம்யூனிட்டி உள்ளவர்கள் எல்லோரும் அதில் இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 500 பேராவது இருக்கும். ஆனால் அந்த கட்சியும் இதுவரையும் அந்த 500 பேரில் யாரையுமே ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை. நாங்கள் அதில் இருந்து வெளியில் வந்து நல்ல டாக்டராக பணம் சம்பாதிப்பவர் கூட இன்றும் அந்த கட்சிக்கு பண உதவி செய்பவர்களாகத்தான் இருக்கிறார்களே ஒழிய மாநில அளவிலோ மாவட்ட அளவிலோ ஒரு முக்கியமான பொறுப்பில் இதுவரையும் யாருக்கும் கொடுக்கவில்லை. அந்த ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவில் நானும் ஒரு செக்ரட்டரி போஸ்டில் இருந்திருக்கிறேன். தஞ்சாவூரில் வந்த பெரிய மாநாடு, அப்பொழுது நான் செயலாளராக இருந்திருக்கிறேன். அதன் பின்பு பாரதிய ஜனதா கட்சியில் 1995 தொடர்ந்து இருக்கிறேன். கிட்டத்தட்ட 30 வருடங்கள். இந்த 30 வருடங்களில் அரசு துறை அல்லது பிரைவேட் ரெண்டு பேருமே டாக்டர்களுடைய அசோசியேஷன், அதாவது மருத்துவர் அணி என்று சொல்லக்கூடியதில் மாவட்ட அளவிலிருந்து மெம்பராகி, பிறகு செயலாளராகி, மாவட்ட தலைவராகி, மாநில அளவில் செயலாளர், மாநில அளவில் பொதுச் செயலாளர், மாநில அளவில் தலைவர், இந்த மாதிரி படிப்படியாக ஒவ்வொரு கட்டத்திலும் மேலே சென்றிருக்கிறேன். நான் சேர்ந்த அதே காலகட்டத்தில் டாக்டர் தமிழிசை அவர்களும் சேர்ந்தார்கள். நான் சேரும் பொழுது நான் இவ்வளவு குவாலிஃபிகேஷனோடு இங்கு உள்ள விஹெச்பி, பிஜேபி மற்றும் ஏபிவிபி இவர்கள் எல்லோருக்கும் அந்த காலத்தில் ஃபைனான்ஸ், அதாவது பண உதவி, ஏதாவது மீட்டிங்னா ஒரு காஃபி கொடுக்குறனா கூட என்கிட்ட வந்து நிற்பாங்க. அந்த அளவுக்கு செய்திருக்கிறேன். ஆனால் எனக்கு ஒவ்வொரு படிப்படியாக தான் எனக்கு அந்த கட்சியில் ஒரு ஆளுமை போக முடிஞ்சது. ஆனால் தமிழிசை சேரும்போதே பொது பிரிவில் சேர்ந்து எடுத்தவுடன் அந்த சென்னையிலே உள்ள 3 மாவட்டங்களுக்கு பொறுப்பாளர் என்று சொல்லக்கூடிய கோட்டை பொறுப்பாளர், பெருங்கோட்டை பொறுப்பாளர், இந்த மாதிரி ஒரு பொறுப்பு கொடுத்து அவங்களை இப்போ எந்த லெவலுக்கு போயிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்னும் வந்து அதற்கு மேலே போகிறதுக்கு அவங்களுக்கான ஆதரவு, சப்போர்ட் எல்லாம் இருக்குது. அதுக்கான முயற்சிகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். நான் வந்து இன்னும் தேசிய பொதுக்குழு உறுப்பினர், அது வந்து ஒரு டம்மி போஸ்ட். உங்களை வந்து ஒரு பதவியிலேருந்து வரவிடாமல் பண்ணணும்னா இந்த மாதிரி போஸ்ட்டுகளை கொடுத்துருவாங்க. இது எப்போ எனக்கு இந்த மாதிரி ஒரு செட்பேக் ஆரம்பிச்சதுன்னா, நான் மாநில தலைவராக மருத்துவ அணியில் இருக்கும் பொழுது, அதுக்கு பிறகு அதுக்கு மேலே வேறு போஸ்ட் கிடையாது. அப்போ வந்து எனக்கு சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இனிமேல் பொது பிரிவுக்கு வந்துருங்க அப்படின்னு. சரி, எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை, முழு நேரமாக கூட நான் வர்றதுக்கு தயார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரெண்டாவது, இது இப்போ இதுக்காகவே நான் கவர்மெண்ட் சர்வீஸை விட்டுட்டு ப்ரைவேட் சர்வீஸில் போய், ப்ரைவேட் சர்வீஸில் சாட்டர்டே சண்டே பெரும்பாலும் மீட்டிங்கு இந்த மாதிரி இதுதான். அதாவது இந்த தமிழ்நாட்டில் நான் என்னுடைய கால் படாத இடமே கிடையாது. அவ்வளோ 2011 வாங்கின என்னுடைய கார் கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். அதிகப்படியான இடங்களுக்கு நானே ஓட்டி கொண்டு செல்வேன். எங்கே போனாலும் நானே ரூம் போட்டு நான் தனியாக தான் தங்குவேன். இதை மாதிரி ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணேன். அப்போது நீங்கள் பொதுப்பிரிவுக்கு வந்துடுறேன்னாங்க. சரின்னு ஒத்துக்கிட்டேன். அப்போ என்கிட்ட கேட்டாங்க ஒரு கேள்வி, மாநில எஸ்சி அணியினுடைய தலைவர் அவங்கள போடலாம்னு இருக்கோம் அப்படின்னு. நான் சொன்னேன், அது ஓகே தான், ஆனால் வந்து ஷெட்யூல்டு காஸ்டில் 3 பிரிவு இருக்குது. அருந்ததியர், ஆதி திராவிடர், தேவேந்திர வேளாளர். இது 3 மேஜர் கம்யூனிட்டி, மற்றதெல்லாம் சும்மா பேருக்கு தான். இந்த 3 கம்யூனிட்டியில் அருந்ததியர் வந்து மைனாரிட்டி, அவங்க வந்து ஏடிஎம்கேக்கு தான் போடுவாங்க. ஏன்னா எம்ஜிஆர் ஃபேன்ஸ் அவங்க எல்லாருமே. அவங்கள வந்து நம்ம இதுக்கு கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டம். அதிகமாக அவங்க இருக்கக்கூடிய ஏரியா வந்து கோயம்புத்தூர் ஏரியா, இருந்தாலும் முயற்சி பண்ணலாம். அடுத்து ஆதி திராவிடர். ஆதி திராவிடர் வந்து எல்லா கட்சியிலையும் இருப்பாங்க, முக்கியமான பொறுப்புகளில் பூரா இருப்பாங்க. ஆனால் ஓட் பேங்க் வந்து திருமாவளவன் எதை சப்போர்ட் பண்ணுறாரோ அது கரெக்டாக போட்டுருவாங்க. அவங்களுக்கு வேண்டியது எல்லா கட்சியிலையும் பொறுப்பு மட்டும்தானே ஒழிய ஓட்டு உங்களுக்கு வராது. அதில் நான் புகுந்து அந்த கம்யூனிட்டி ஆளுகளை நான் உள்ளே கொண்டு வர்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. எங்கள் கம்யூனிட்டி ஆளு, அதாவது தேவேந்திர வேளாளர் வந்து நாங்கள் எஸ்சி கிடையாது, பட்டியல் இனமே கிடையாது, நாங்கள் வெளியில் வர்றோம், எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டாம், அதனால் எங்களை பொதுப்பிரிவில் சேருங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் நான் போய் நான் தான் எஸ்சி அணி தலைவர் சொன்னால் என்னை காரி துப்புவாங்க.
யார் ஒரு மெம்பரை கூட என்னால் சேர்க்க முடியாது. இதுக்கெல்லாம் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் இந்த தலைமை பொறுப்பை ஏற்கிறேன். ஆனால் நீங்கள் என்ன காரணத்துக்காக எனக்கு இந்த தலைமை பொறுப்பு ஒதுக்குறீங்க அப்படின்னு கேட்டேன். அப்போது கட்சியை வளர்க்குறதுக்கு தான். நிச்சயமாக என்னால் வளர்க்க முடியாது, நான் உங்களுக்கு காரணத்தை சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் அதில் தான் இருக்கணும்னா நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்போ நீங்கள் பொதுப்பிரிவில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாநில செயலாளர்னு ஒரு போஸ்ட் கொடுத்தாங்க. மாநில செயலாளர் போஸ்ட் கொடுத்தா அது வந்து நிறைய பேருக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் எப்படி இந்த போலீஸில் வந்து டிஜிபி லா அண்ட் ஆர்டர் அவருக்கு மட்டும்தான் வந்து பவர் இருக்கும், பாக்கியெல்லாம் வந்து டம்மி. அது மாதிரி தான் இப்போ உங்களுக்கு மாநில செயலாளர் போஸ்ட் கொடுத்தா நீங்கள் ஒரு பவர்ஃபுல் பர்சன் ஆகணும்னா என்ன பண்ணியிருக்கணும்னா, அவங்க மதுரை மாவட்டம், திண்டுக்கல், இப்போ நான் இருக்கிறது, ஏன்னா இந்த ஏரியாவில் தான் நான் ரொம்ப ஒரு 30-40 வருஷமாக இருக்கிறேன். ராமநாதபுரம் என்னுடைய பிறந்த பூமி. இந்த ஏரியாவில் ஏதாவது ஒரு கோட்டை பொறுப்பாளர் கொடுக்கலாம், இல்லையா பெருங்கோட்டை பொறுப்பாளர் கொடுக்கலாம், 2-3 மாவட்டத்தை இணைச்சி. அப்படிலாம் இல்லாமல் பேருக்கு ஒரு போஸ்ட்டை கொடுத்து கடைசியாக என்ன பண்ணாங்கன்னா எஸ்சி அணி மாநில பிரபாரி, எஸ்சி அணி மாநில பிரபாரி வந்து மாநில தலைவருக்கு மேலே உள்ள போஸ்ட், அதாவது கன்வீனர் மாதிரி, வெளியில் தெரியாது ஆனால் பவர் இருக்கும். எனக்கு கொஞ்சம் வருத்தம். நான் நேராக இலா கணேசனுக்கு ஃபோன் அடித்தேன், நான் உங்க கூட கொஞ்சம் பேசணுங்க, வாங்க பேசலாம். மதுரைக்கு வரும்போது ஃபோன் அடித்தார். நான் நேராக அவர் தங்கி அந்த ஹோட்டலுக்கு போனோடனே அவர் என் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பார். ஏன்னா அவருக்கு வந்து பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணி அப்போலோவில் பண்ணி கொஞ்சம் பெட் ரிட்டனாக ஒரு 3 மாதம் இருந்தார். நான் அப்போது மெட்ராஸ் மெடிக்கல் மிஷனில் பைபாஸ் சர்ஜரி பண்ணிக்கிட்டு இருந்தவர். என்கிட்ட வந்து சொன்னாங்க இந்த மாதிரி இருக்காரு. நான் போய் டெய்லி அவர் வீட்டுக்கு போய் அவர் ஒரு மாதம் ஃபிசியோதெரப்பி இதெல்லாம் கொடுத்து ஒரு மாதிரி திரும்ப அவரை, அதாவது டிப்ரெஷனில் இருந்தவரை மறுபடி அப்போ இது செகண்ட் லைஃப். அவர் என்ன பார்த்தாருன்னா ஷோல்டரை பிடிச்சிக்கிட்டு எனக்கு இரண்டாவது உயிர் கொடுத்தவர் அப்படின்னு சொல்லுவார், என் இதயத்துக்கு நெருக்கமானவர்னு சொல்லுவார். அப்போ அவருக்கு ஃபோன் அடித்தேன், வாங்க டாக்டர். நான் எந்த அளவுக்கு அவர் என் மேலே ஒரு மரியாதை வச்சுருப்பான்னா, மேடையில் பேசிகிட்டு இருந்தால் கூட நான் உள்ளே நுழைஞ்சா வணக்கம் போடுவார். ஆனால் நான் இந்த கேள்வி கேட்டவொன்னே ஒரு அப்செட் ஆகிட்டார். நான் கேட்டேன், ஒரு டிப்ரெஸ்ட் குரூப்பில் இருந்து ஒருத்தர் தத்தி புத்தி மேலே வர்றாருன்னு சொன்னால் இந்த போஸ்ட்டுக்கு நான் வர்றதுக்கு எனக்கு 25 வருஷம் ஆயிருக்கு, 20 வருஷம் ஆயிருக்கு. நான் வந்தோடனே என் தலையில் தட்டி, நீங்கள் எஸ்சி தான் உங்கள் போஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க, இது எந்த வகையில் நியாயம்? என் வேறு போஸ்ட் எதையுமே என்னால் ஹோல்டு பண்ண முடியாதா? இது வரைக்கும் நான் செய்யலையா? இல்லை கட்சியினுடைய பவரை நான் மிஸ்யூஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்கள், பண உதவி செய்யலைன்னு சொல்லுங்கள், என்ன அவர் இந்த கேள்வியை எதிர்பார்க்கல. உடனே அவர் என்னை உட்கார வச்சு, இல்லை டாக்டர் அப்படிலாம் இல்லை, ஒரு கதை சொன்னார். அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு எனக்கு தெரியல.
தேசிய கட்சிகளுக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய ரெகக்னைசேஷன் வேணும்னா எஸ்சி அணின்னு ஒன்று இருக்கணும். அதுக்காக தான் நாங்கள் இதை வச்சுருக்கிறோம், இல்லாட்டி இது மாதிரி வச்சுருக்கோமா? நான் அதை அந்த கேள்வி கேட்டேன். அதனால் அதாவது ஆர்எஸ்எஸ்ல எஸ்சி அணின்னு கிடையாது.